மன்னாரிலே மக்களுக்கும் போலீசாருக்கும் ஒரு பதட்ட நிலை இப்பொழுது காலையிலே ஏற்பட்டிருக்கிறது. அரசாங்கம் அதை பார்த்து, ஏனென்றால் கனியமண் அகழ்வு சம்பந்தமாக அங்கு ஒரு முயற்சி நடைபெறுகிறது. அதுக்கு மக்கள் எதிர்ப்பு எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த கனியமண் அகழ்வுக்கு போலீசார் உடந்தையாக இருக்கிறார்கள். அவை இதில் போலீசுக்கும் மக்களுக்கும் பாரிய ஒரு இடையூறு, ஒரு கொந்தளிப்பு நடைபெறுகின்ற சூழல்கள் இருக்கிறது. உடனடியாக நிறுத்தி ஒரு ஒரு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவதனூடாக செய்யலாம் நினைக்கின்றேன்.
ගරු කතානායකතුමනි, මම මේ පිළිබඳව මා දැනට දන්නා තොරතුරු මත පදනම්ව කරුණක් කියන්න කැමැතියි.
இந்த கனிய மணல் அகழ்வு சென்ற அரசாங்கம் வழங்கிய அனுமதி பத்திரம் உண்டு. இந்த அனுமதி பத்திரம் நியாயமான முறையிலா வழங்கப்பட்டது என்பது சந்தேகத்திற்கிடமாகவே உள்ளது. அதனோடு சம்பந்தப்பட்ட நிறுவனம் இது தொடர்பான பரிசோதனைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த தீர்மானம் எந்த அரசாங்கம் எடுத்த போதிலும் தற்போதைய ஆட்சியாளர்களாகிய நாங்களே இதற்கு பதில் சொல்ல வேண்டியுள்ளது. இந்த விடயத்தோடு தொடர்புபட்ட நிறுவனம் மன்னாருக்கு சென்று இது தொடர்பில் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய தினம் பரிசோதனை குழு ஒன்று மன்னாருக்கு சென்றதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. பிரதி அமைச்சரை சந்தித்து இது தொடர்பில் ஆராயுமாறும் நான் கூறுகின்றேன். அனுமதி பத்திரம் வழங்கியது சென்ற அரசாங்கம் வழங்கிய விதத்திலேயே கொடுக்கப்பட்டது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அறிஞ்சிருக்கிறீங்க, டிசிசி மீட்டிங்கில் டிசிசி மீட்டிங்கில் தீர்மானம் எடுத்தனாங்க, இதை செய்யக்கூடாதுன்னு.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ පොයින්ට්.
அந்த தீர்மானம் போன கூட்டத்தில் இருக்குது. நீங்கள் மன்னாரை பற்றி அறிந்திருக்கிறீங்க. கடல் எல்லை அப்படியே சமனாக இருக்கிறபடியால் அதை நிப்பாட்டணும் என்று டிசிசி தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எங்களோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். இது இதை மண் அகழ்வை செய்யக்கூடாதுன்னு தான் தீர்மானம் கடைசியாக எட்டப்பட்டது.
ගරු කතානායකතුමනි, දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුව එහෙම තීරණයකට ආවා වුණත්.
அரசாங்கம் அனுமதி பத்திரம் வழங்கியது தொடர்பில் எமக்கு தெரியாது. இந்த பிரச்சினையை முற்றாக நிறைவு செய்ய முடியும் என நான் நம்பவில்லை. வெகு விரைவில் இதற்கான தீர்வினை எடுக்கின்றேன். மன்னாருக்கு சென்று மக்களிடையே இது தொடர்பில் கலந்துரையாடுகின்றேன்.
இப்போ உடனடியாக நிப்பாட்ட முடியாதா?
ஆயிரம் குழிக்கிற போட்டு எடுத்து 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 பெக் பண்ணி கிணறு கிணறு அதில் அனுப்புகிறாங்க. அப்போ அந்த இடம் முழுக்க பள்ளமாக போகுது. ஏற்கனவே மன்னார் ஐலண்ட் வந்து ஒரு தாழ்ந்த பூமி. இப்போ டெய்லி வந்து மண்ணை கொண்டு போனால் மழை வந்தால் தண்ணி தேங்கும். இப்போ இந்த அகலம் வந்து நாலரை கிலோமீட்டர். மன்னார் வந்து ஐலண்ட் வந்து நீளம் வந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், அகலம் வந்து நாலரை கிலோமீட்டர். ரெண்டு பக்கமும் நீர். அப்படி பள்ளங்களை எடுத்துகிட்டு போனால் நாளடைவில் தண்ணி அப்படி மூடினா மன்னார் தீவு இருக்காது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பத்து வருஷத்தில் இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு அளவில் மன்னார் தீவு இருக்காது.
இந்த பேசாலை வடகடலில் குறிப்பாக பேசா அஞ்சாங்கட்டையிலிருந்து எருக்கலம்பட்டியிலிருந்து தலைமன்னார் பியர் வரைக்கும் இதில் இல்மனைட் மண் கனிய மணல் அகழ்வுக்காக பல நிறுவனங்கள் வந்து இது இதில் அள்ளுவதும் களவில் அள்ளுவதும் இந்த பகுதியில் மக்களுக்கு அது பெரும் பாதிப்பாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த கடல் மட்டத்தில் இருந்து நிலப்பகுதி நடுப்பகுதி வந்து ஒரு மீட்டருக்கு கீழே தான் இருக்கின்றது. இதிலே ஆறு அடிக்கு ஆழத்துக்கு தோண்டி எழுபத்தஞ்சு அடி நீளத்துக்கு அந்த பகுதியை தோண்டி எடுப்பார்கள் என்று சொல்லு சொல்லுகின்றார்கள். அப்படி எடுக்கும்போது இந்த கடல் ப காற்று காலங்களில் இந்த மழை கடல் தண்ணி முழுவதும் இந்த நடுப்பகுதிக்கு வந்து இந்த மீன் அந்த மக்களை அழிக்கின்ற நிலைமை தான் இருக்கும். கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் மக்கள் இந்த தீவுக்குள் இருக்கின்றார்கள். குறிப்பாக மீன்பிடியை நம்பித்தான் இந்த இதுக்குள்ளே இருக்கின்றார்கள். இந்த மீன்பிடி பாதிக்கப்பட்டு இந்த மக்கள் இடம்பெயர வேண்டிய நிலைமை அல்லது இங்கே இருந்து தாழ வேண்டிய நிலைமை தான் இருக்கின்றது. டைட்டானியம் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் ஆஸ்திரேலியாவை கொண்ட நிறுவனம் சொல்லியிருக்கின்றது என்று சொன்னால், இதுக்குள்ளே இருக்கின்ற மணலை அகற்ற எடுத்தார்களா இருந்தால், கனிய மணல் மணலை எடுத்தா இருந்தால் இருபது வருடத்தில் இந்த தீவு தாழும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி இவர்கள் மக்களின் நலனை கருதாமல் இந்த இடத்தில் வந்து இல்மனைட் மண் எடுக்கிறது பெரும் பாதிப்பை மக்களுக்கு உண்டு பண்ணும்.
දැන් උතුරු පළාතේ සම්පත් කොල්ල කෑම පිළිබඳව උතුරේ ධීවර ජනතාව ප්‍රමුඛව ප්‍රදේශීය ජනතාව විශාල උද්ඝෝෂණයක් කරන්න සූදානම් කරලා තිබුණා.
கனிய மணல் அகழ்வு தொடர்பில் மக்கள் போராட்டம் செய்வதற்கு ஆயத்தமாகி வருகின்றனர். இது தொடர்பில் நாட்டு மக்கள் அனைவரும் தெளிவுபட வேண்டும். இம்மன்னார் மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு தருவார் ஜனாதிபதி என மக்கள் பெரிதும் எதிர்பார்க்கின்றனர்.